சட்லஜ் நதிக்கரையோரம் மனித மூளையின் பகுதி கிடைத்திருப்பதாக இமாச்சல பிரதேசம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி தேடும் பணிகள் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் அந்த பகுதியில் மனித மூளை கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். கோகுல், விவரங்கள்.
இமாச்சல பிரதேசத்தில் கார் விபத்தில் சிக்கிய முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி மகன் வெற்றியை தேடக்கூடிய பணி குறித்து இமாச்சல டிஜிபி ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். மூன்று நாட்களாக தேடுதல் பணிகள் குறித்து விளக்கமாக அந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக முதலில் கோபிநாத் அங்கிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததும், அதே போல அங்கிருந்து இந்த காரை இயக்குநருடைய ஓட்டு ஓட்டுநர் வந்து உடல் கைப்பற்றப்பட்டிருப்பதும், அதே போல வெற்றியை தேடக்கூடிய பணியில என்டிஆர்எஃப் தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையோடு இணைந்து ராணுவம், நேவி உள்ளிட்டவர்களும் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருவதாக அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் அந்த ஆற்றங்கரையிலிருந்து ஒரு மனித மூளையை என்டிஆர்எஃப் போலீசார் வந்து எடுத்திருப்பதாகவும், அந்த மனித மூளை வெற்றியுடைய மனித மூளையா என்பது குறித்து டிஎன்ஏ பரிசோதனைக்காக தற்பொழுது ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாக போலீசாருடைய செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வெற்றியை தேடக்கூடிய பணி மூன்று நாட்களுக்கு மேலாக நடந்து வருவதாகவும், இந்திய ராணுவ மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படை, கடற்படை உள்ளிட்ட அதிகாரிகளோடு இணைந்து அங்க இருக்கக்கூடிய வீரர்களும் அந்த சட்லஜ் நதியில் வெற்றியுடைய மாயமான வெற்றியை தேடக்கூடிய பணியில தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. இதில் ஒரு மனித